அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். எதிர்கட்சி தலைவர் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுச்சு கத்துறாரு. என்ன பண்றது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சா? ஆமா, கடந்த பத்தாண்டுகளாக நீங்க பாஜகவோட ஆட்சியில இருந்தீங்க இல்லையா, அப்போ சட்டம் ஒழுங்கு கேடுகெட்டு போயிருந்தது. அதெல்லாம் உங்க கண்களுக்கு தெரியாதுல்ல. இப்ப என்ன நடந்தது? விக்னேஷ் என்ற நபர் இவ்வளவு பெரிய குற்றம் செய்வதற்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. இதற்கு இந்த மருத்துவர் என்ன தவறு செய்தார்ன்றதை பத்தி யாருமே சிந்திக்கிறது இல்லை. அதான் ஒருத்தர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாரு, வலியோர்களின் குரல் ஓங்கி ஒலிப்பதில்லைன்னு சொல்லிட்டு. நிச்சயமா வலியவர்களின் குரல், எளியவர்களின் குரல் ஓங்கி ஒலிப்பதில்லை. வலியவர்களின் குரல் நல்லாவே கேக்குது, எளியவர்களின் குரல் ஓங்கி ஒலிப்பதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. வலி ஏற்படக்கூடியவர்களின் குரல் கூட கேட்கறது இல்லை வெளியில. ஏன்னா அவர்களுடைய குரல் வலைகள் நெரிக்கப்பட்டிருக்கு. நாற்பது நாட்களாக தன்னுடைய தாய் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய்க்கு சிகிச்சை சரியில்லை, அரசு மருத்துவமனையில் அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை அந்த மருத்துவர் செயல்படுத்தாமல் தவறுகிறார் என்ற எண்ணத்துடன் அந்த விக்னேஷ் என்ற நபர் கத்தியால் குத்தி இருக்கிறார். கத்தியால் குத்தணுன்றது அவருடைய மோட்டிவ் தான். அதற்கு முன்பாக தன்னுடைய தாயை அழைத்து வந்து இது மாதிரி சவிதா ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க, இந்த மாதிரி செகண்ட் ஒப்பீனியனுக்கு போகும்போது இந்த மாதிரி சொல்றாங்க, இது என்ன ஆச்சுன்றத டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டர் பொறுமையா சொல்லியிருக்கலாம், இல்ல தம்பி ஒரு லட்சம் பேர்ல இது ஒருத்தருக்கு இது மாதிரி தவறுகள் நடக்கும், இது சகஜமான ஒரு விஷயம்தான், இதை தீர்வு செய்வதற்கு நான் இருக்கேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு சொல்லியிருக்கலாம். இங்கிலீஷ்லயே திட்டுறது ஏன் அவனுக்கு புரியாத பாஷைனா நீங்க இங்கிலீஷ்ல திட்டுவீங்களா? நீங்க நீங்க உடல்நலம் தேடி வந்துட்டீங்க நல்லபடியா, ஆனா அந்த தம்பி இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஜெயில இருக்கு. அப்படி நீங்க பார்க்க போனீங்கன்னா அரசு மருத்துவமனை அரசாங்கம் சீரும் சிறப்புமாக செம்மையாக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பல வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல கூட எழிலரசன் எம்பி போறாங்க. அவங்க போகும்போது தரையில படுத்துட்டு இருக்காங்க, பட் பெட் இருக்கு. பெட்டு நாம இப்பதானேங்க அறுபது பெட்டை என்னமோ ஆர்டர் போட்டோம், ஒண்ணுமே இல்லைன்னா என்ன அர்த்தங்க, எங்க போச்சுன்னு கேட்கும்போது அதற்கு பிறகு பெட்ல படிக்க வைக்கிறாங்க. இங்க செய்யூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இங்க கூட ரெண்டு மூணு டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த மூணு டாக்டர்ஸ்ல ரெண்டு டாக்டருக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மார்க் கொடுக்கலாம், ஒரு டாக்டருக்கு ஜீரோ தான் கொடுக்கலாம். அந்த ஜீரோ கொடுக்க வேண்டிய டாக்டர் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஹாஸ்பிட்டல்ல இல்ல, அவங்க ரூம்ல தான் இருப்பாங்க. இங்க ஒருத்தர் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு போறாரு. நெஞ்சு வலின்னு போனவர் என்னுடைய ஃப்ரெண்டோட அப்பா. அவங்க எதை எதை பெருசுபடுத்தல, அதனால அதை அப்படியே விட்டாச்சு. அவர் வயது எழுபதை கடந்தவர். அவருக்கு ஏற்கனவே ஹார்ட் சர்ஜரி பண்ணணும், ஒரு பிளாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்க போகும்பொழுது அந்த மருத்துவர் அந்த இடத்துல இல்ல, அவங்க வெளியே போயிட்டாங்க. எப்பவுமே சரி அந்த மருத்துவர் மட்டும், மீதி இருக்க ரெண்டு பேருமே வந்து டேக் கேர் எடுப்பாங்க, கேர் எடுப்பாங்க. அஞ்சு நிமிஷம் உட்கார வச்சு பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவர் இருக்காரு. அவரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சல்யூட் அடிக்கணும்னு தோணும், அவரெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடணும்னு தோணும். ஆனா இன்னொரு மருத்துவமனைக்கு நல்ல மருத்துவம் எடுக்க வேண்டிய ஒரு மருத்துவர் இருக்காரு, அவருக்கே ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. அந்த மருத்துவர் இருக்காங்க, அவங்க இருந்திருக்காங்க அந்த நேரத்துல. அதுக்கப்புறமா வந்திருக்காங்க, வந்துட்டு ஒண்ணுமே சொல்லல. அந்த ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, நெஞ்சு வலிக்குதுன்னும் போது நாக்குக்கு கீழே ஒரு மாத்திரை வைப்பாங்க. அந்த மாத்திரை கூட அந்த நபருக்கு கொடுக்கல. இறந்துட்டாரு. அப்புறமா வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. எதுலயோ கையெழுத்து வாங்கினாங்க, எதுக்காக வாங்கினாங்கன்றது தெரியல. ரைட், ஓகே, ஃபைன், இதெல்லாம் நடந்தது. இது போன்று ஒரு சிலர் இருக்காங்க. இந்த மருத்துவரே நல்ல மனநல மருத்துவத்தை காட்டணும், அது போன்ற ஒரு சிலர் இருக்காங்க. தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க டாக்டர், அது போல ஆட்கள் இருக்காங்க. இதே நேரத்துல அந்த ஐந்து நிமிடம் பார்க்கக்கூடிய அரசு மருத்துவரும் இருக்காரு. தனியாக கிளினிக் வச்சு இல்ல அவரு அரசு மருத்துவமனையில மட்டும் தனியா வேலை செய்யறாரு. இப்போ அந்த விக்னேஷுடைய அப்பா இறந்துட்டாரு, அம்மா இறக்கும் தருவாயில் இருக்காங்க, கடைசி கட்டத்துல இருக்காங்க. அந்த மகனுடைய வேதனை என்னவா இருக்கும்? ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது டாக்டர்ஸ்க்குன்னு சொல்றாங்க இல்லையா? டாக்டர்ஸ்க்கு அரசு மருத்துவமனையில ஸ்ட்ரெஸ் ஆகுறது கிடையாது. ஏன்னா வரக்கூடிய அனைவரும் டாக்டர் இல்லாதவர்கள் வர்றாங்க. வர்றவங்க எல்லாருமே டாக்டர்ஸை வந்து ஒரு தெய்வமா பாக்குறாங்க. இந்த விக்னேஷ் கூட முதல் நாள் அம்மாவை கூட்டு வந்து கேட்கும் பொழுது சரியான பதில் இருந்துன்னு சொன்னா, ரெண்டாவது நாள் வீட்டுல இருக்கக்கூடிய சமையல் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தியை எடுத்து கொண்டு வந்து மருத்துவரை கழுத்தில் குத்துவதற்கோ அவரை கொலை செய்யும் நோக்கத்தோடு கதவை தாழ்பால் இட்டு விட்டு குத்துவதற்கோ எண்ணம் இல்லை. இந்த கேஸ் எப்படி ஜோடிக்கிறாங்க பாருங்க. உள்ள இருந்து அவரே தான் கதவை திறந்துட்டு வெளியே வர்றாரு. கதவை உடைச்சிட்டு உள்ள போனதா ஒரு தகவல் கொடுக்குறாங்க. என்னோ அந்த அந்த விக்னேஷுடைய வாழ்க்கை போராட்டம் இன்னைக்கு வேணா எல்லாருமே பேசலாம் விக்னேஷ் விக்னேஷ் விக்னேஷ்னு சொல்லிட்டு. ஆனா இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல அந்த அந்த பையனுடைய வாழ்க்கை போராட்டம் இருந்ததுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பணம் இல்லை என்று சொன்னால் தன்னுடைய தாய் உயிர் பிரியும் நிலை ஏற்படுகிறது. இந்த பணம் இருந்திருந்தால் என்னுடைய குழந்தையை என்னுடைய தாயை காப்பாற்றி இருக்கலாம் என்ற எண்ணம் அந்த விக்னேஷுக்கு வரும் பொழுது அரசு மருத்துவமனையில் அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த நல்ல விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அந்த மருத்துவர் தவறு இழைக்கிறார் என்ற ஒரு வேதனையில அந்த தம்பி அந்த தம்பி செய்தது நூற்றுக்கு நூறு தவறு. ஒரு நாணயம் இருக்குன்னா அந்த நாணயத்துடைய ஒரு பக்கம் பார்க்கறது மட்டும் நம்மளுடைய வேலை இல்லை, இரண்டு பக்கமும் பார்க்கணும். மருத்துவரை குத்திட்டாரு விக்னேஷ், மருத்துவரை குத்திட்டாரு விக்னேஷ், எதனால குத்துனாரு அதையும் கேட்கணும். நம்ம விக்னேஷ் செய்தது நியாயம் என்பதை என்னைக்குமே நியாயப்படுத்த மாட்டோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை, என்னைக்குமே நியாயப்படுத்த மாட்டோம். ஆனா விக்னேஷ் செய்தது தவறு இருக்கும்போது மருத்துவர் செய்தது மிகப்பெரிய தவறு. சரி, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பெண்ணை கொலை செய்யும் நோக்கத்தோடு அந்த மருத்துவர் செய்யல, தவறான சிகிச்சையின் காரணமாக சிகிச்சையினுடைய விளைவுகள் அந்த பெண்ணுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்குன்னா கூட இது போன்று எத்தனை பேருடைய உயிரில் விளையாடி இருப்பீர்கள் மிஸ்டர் பாலாஜி அவர்களே. நல்லா பாத்தீங்கன்னா நான் அன்னைக்கு ஒரு நாள் போய்கிட்டு இருக்கேன் சென்னையை நோக்கி, செங்கல்பட்டு கிட்ட தம்பி ஒருத்தரோட கார்ல போயிட்டு இருக்கேன். லாரி காரை ஒருத்தன் இறங்குறான். கார்காரன் ஹெவியா ஃபோர்ஸா பேசுறான். லாரி கார்ல இடிச்சிருச்சு போல. கோபமா பேசுறதுனால லாரிக்காரன் நல்லா ஆஜானுபாகுவா இருக்கான். ஓங்கி ஒரு குத்து மூஞ்சிலே விட்டான். பாத்துக்கிட்டே இருக்கேன்.
இந்த கார்ல இருக்கவனும் கோபப்படாம இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு என்ன காரணம், இதை நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நார்மலா சொல்லியிருந்தா இது மீது வழக்கு பதிவு செய்து சரியா இருந்திருக்கும். இந்த ஒரு குத்து மூஞ்சில வாங்கியிருக்க மாட்டாரு அவரு. கோபம் மட்டுமே பலருடைய வாழ்க்கையில் வேதனையாக அமைகிறது. இது இல்ல, நம்ம ஒரே ஒரு விஷயத்த தெளிவா சொல்லலாம். கடைசியா ஒன்று சொல்றோம், மருத்துவர்கள் புரொட்டஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புரொட்டஸ்ட் நீங்க வேண்டுமா? அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஐடியா கொடுக்குற, தனியார்ல வேலை செய்யக்கூடிய மருத்துவர்கள் யாருக்கும் அரசு வேலை இல்லை, உடனடியாக அரசு வேலையிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் தனியாரில் வேலை செய்பவர்களுக்கு இந்த அரசு வேலை கிடையாதுன்றதை தூக்கிடணும். தனியாக மருத்துவமனை வைத்திருப்பவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடாது. அப்படி தனியாக மருத்துவமனை வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் அதை மூடிவிட்டு அரசு பணிக்கு வரணும்னு சொன்னா அரசு பணியை ரிசைன் பண்ணிட்டு தனியாருக்கு போயிடுவாங்க. காத்திருக்கக்கூடிய அரசு காத்திருக்கக்கூடிய மருத்துவர்கள் அரசு மருத்துவராங்க, அரசிற்கும் நல்ல பேர் கிடைக்கும். இளம் மருத்துவர்கள் வரக்கூடிய நோயாளிகளை அக்கறையோடும் கண்ணியத்தோடும் பார்ப்பார்கள் என்பதை கூறி, நல்ல யோசனை இது. அரசு மருத்துவராக இருந்தால் அரசு மருத்துவர் மட்டும்தான், தனியாரில் வேலை செய்யவோ தனியார் மருத்துவமனை வைத்து நடத்துவதற்கோ அனுமதி இல்லை என்பதை அரசாங்கம் முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த போராட்டம் முடிவுக்கு வரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.